ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Nithish kumar Reddy தாங்க அடுத்த இந்திய அணி ஃபியூச்சர். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இந்த 4வது டெஸ்ட் போட்டி ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக 4வது டெஸ்ட் போட்டி வெல்றதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இது இந்திய அணி பயன்படுத்தி வெற்றி பெற்றாக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அதிரடி பாகிஸ்தான் வீரர் அஃப்ரிடி பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. Nithish kumar Reddy தான் இந்திய அணிக்கு அடுத்த ஃபியூச்சர் சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சமீபத்தில் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அஃப்ரிடி கட்டாயம் இந்திய அணி இந்த டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றே ஆகணும்னு சுச்சுவேஷனில் இருக்காங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் கிட்டத்தட்ட இந்திய அணி இந்த போட்டி தோத்த மாதிரி நிலைமையில போனாங்க. அந்த நிலைமையிலேருந்து காப்பாற்றினது Nithish kumar Reddy, Washington Sundar தான். Nithish kumar Reddy இந்த இள வயசில் இவ்வளோ மெச்சூராகிறது பார்க்க நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்திய அணி இப்போதைக்கு 333 லீடு இருந்தாலும் அத்தை ஒரு நாள் சேஸ் பண்ண சாத்தியமாக கேட்டால் கண்டிப்பாக அது சாத்தியம்தான். ஆனால் இந்திய அணி டாப் ஆர்டர்கள் விளையாடினா மட்டும்தான் முடியும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பண்ட் இது போன்ற பிளேயர்கள் அடித்தா மட்டும்தான் இந்த ஸ்கோரை எட்ட முடியும். கண்டிப்பாக இந்திய அணிக்கு ஒரு சான்ஸ் உருவாக்கி கொடுத்துருக்காரு. அது இந்திய அணி வீரர்கள் பேட்ஸ்மேன்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஃப்ரிடி கொஞ்சம் தெளிவாகவே சொல்லிட்டாருன்னே சொல்லலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்திய அணிக்கு. ஆமாங்க, கிட்டத்தட்ட இந்த மேட்ச் நம்ம காலி நினச்சோம், காலியான மேட்சை உயிர் கொடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி 333 லீடில் இருக்காங்க, 332 லீடில் இருக்காங்க. இன்னும் ஒரு விக்கெட் இருக்குது. அந்த நர்தன் லயனும் போல்டும் சேர்ந்து போலாண்ட் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு 50+ நல்ல ஸ்கோர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகே, எல்லாம் ஓகே தான். நாளைக்கு சீக்கிரமாக அவங்களை விக்கெட் எடுத்து ஒரு 350 டார்கெட் இருந்தால் கூட ஒரு நாள் எப்படி சொல்கிறது, ஓடிஐ மேட்சுமே அதிரடியாக விளையாடினா கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த ஸ்டாக், நம்ம Boland, Pat Cummins, Nathan Lyon பயங்கரமான ஒரு போலிங் அட்டாக்கை, இந்த போலிங் அட்டாக் ஆப்போசிட்டாக இந்திய அணி எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு தான் பார்க்கணும். ஆனால் அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுற மாட்டாங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, நான் நினச்சேன் ஒரு 240 250 இருந்தால் ஓகேன்னு நினச்சேன். ஆனால் நல்ல ஸ்கோர் எட்டிட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலிய அணி பக்கம் தான் ஃபேவராக இருந்தாலும் எதனா ஒரு மெடிக்கல் மிராக்கள் இந்த ரோஹித் சர்மா, விராட் கோலி எதனா ஒரு செஞ்சுரி அடிச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம பொறுத்துந்தான் பார்க்கணும் இந்திய அணி பண்ணுறாங்களா சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் போலிங்கில் பாருங்கள், பும்ரா ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. 20 எக்கானாமிக்குள்ளே வச்சு 200 விக்கெட் எடுத்த ஒரே ஒரு இந்தியன் போலர் இல்லை, வேர்ல்டுலேயே ஒரே ஒரு போலர் பும்ரா தான். அது நம்ம இந்தியன் போலராக இருக்கிறதுக்கு பெருமையாக இருக்குது. 200+ விக்கெட் எடுத்திருக்காரு பும்ரா. கண்டிப்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். பும்ரா ஒரு சிங்கிள் மேன் ஒன் மேன் ஆர்மியாக போராடிட்டு இருக்காருன்னே சொல்லலாம் இந்திய அணிக்கோசரம் போலிங் டிபார்ட்மெண்ட்டில். ஓகே, பார்க்கலாம். இந்திய அணி நல்லா போலிங் போட்டிருக்காங்க. நாளைக்கு தெரிஞ்ச ஒரு ரிசல்ட், நாளைக்கு இன்னைக்குலாம் ரிசல்ட்டு தெரிஞ்சிருங்க, மேட்ச் ட்ராவா இல்லை வெற்றி ஆஸ்திரேலியாவா இந்தியாவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நாளைக்கு டே 5 ஆட போகிறாங்க, இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.